அண்ணா திமுகவோட போனோம், அதுதான் நேச்சுரல் அலையன்ஸ்ன்னு. ஆனால் என் மகனும் மருமகளும் வந்து ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சின்னு அழுதாங்க.
ஆனா
பிஜேபியோட போகலன்னா நீயே எனக்கு கொல்லி வச்சுடு அப்படின்னு மகன் சொன்னான். ஏன்னா சிபிஐ கேஸில் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்கன்னு. ஆனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, என்ன வார்த்தையை சொன்னார்?
அதே சிபிஐ கேஸ்ல பிடிச்சி உள்ள போடுன்றார்.
மகனை நடவடிக்கை எடுக்கணுன்றாரு. முதல்ல என்ன வார்த்தை சொன்னார்? மகனும் மருமகளும் தலா ஒரு காலை பிடிச்சிட்டு அழும்போது ஏடிஎம்கேயோட கூட்டணி போனால் நீ எனக்கு கொல்லி வச்சிரு, சிபிஐ என்னை பிடிச்சி உள்ளே போட்டுருன்னாரு. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? நான் இதுக்கு மேலே கூட சொல்ல விரும்பலை. இதில் என்ன அரசியல் இருக்குது? இது அவலமாக இல்லை இது. இதை ஏன் நம்ம பேசுகிறோம்? இதை ஏன் மீடியா பேசுது?
இல்லை, அந்த மக்கள் பல கோடி மக்கள் வந்து நம்ம இவங்க ரெண்டு பேரை நம்பி சரி ஓகே இவங்க நம்மளுக்கான பிரச்சனை வந்தால் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு நம்பி இருந்த மக்கள் இப்போ இவங்க ரெண்டு பேரும் பண்றதை பார்த்து என்னென்ன யோசிப்பாங்க? அப்போ இவ்வளோ நாளாக வந்து உங்க ரெண்டு பேருக்காக மட்டும் தான் கட்சி நடத்தினா, எங்களுக்காக ஒன்றும் கிடையாது
ஆமாம், இது வரைக்கும் சுயநல அரசியல் தான் அவர் நடத்தியிருக்காரு. மகனோட பிரச்சனை வந்து நீங்கள் வந்து நடுத்தருக்கு வரீங்க. உங்கள் தரப்பில் உங்கள் அணியில் இருக்கக்கூடிய ஒரு உங்கள் அணிக்கு வந்து நீங்கள் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறீங்க? உங்கள் மகளை தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. இதில் என்ன, யார் ஜெயித்தாலும் சொத்து குடும்பத்துக்குள்ளே இருக்கும்.
ஜி.
இந்த அப்பா மகன் சண்டையில் என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை தீரும் அல்லது சமரசம் ஏற்படும். அப்போ சொத்து வந்து யார் ஜெயித்தாலும் சொத்து குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். அப்பா திமுகவோட போவார், மகன் அண்ணா திமுகவோட போவார்.
அப்போ இந்த பக்கம்
யார் ஜெயித்தாலும் சொத்து குடும்பத்துக்குள்ளே இருக்கும். இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஜெயிக்க முடியும்.
கீழே இருக்க மக்கள் கஞ்சிக்கும் கூழுக்கும் பாதிக்கப்படுற கடைநிலை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க.
அவன் கதை என்ன?
அப்போ இவ்வளோ நாள் மற்றவங்களுக்கு எதிராக போராடுவாங்க, இப்போ அப்பா மகனுக்கு எதிராகவே போராடிட்டு சண்டை போட்டு சாக வேண்டிய ஒரு சூழல்.
ஆமாம், அவங்கள பலி கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கு அப்பா மகனும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அந்த ரெண்டு தரப்புலையும் இவங்க சார்பாக நின்னவங்களில் பல பேர் பலிகடாக்கப்படுவார்கள்.
குறிப்பா ஓபிஎஸ் சிபிஎஸ் விஷயத்துல அப்படி மாட்டின பல பேர் வந்து பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் மாறி போயிருந்தாங்க.
பாலு, ஜோதி. ஆமாங்க, நாளைக்கு ஈடியை வச்சு நோண்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்க தரப்பில் வந்து உங்களுக்கு வந்து பிச்சுன்னு ஓடுவாங்க. ரெண்டு தரப்புலையும் இருக்கவங்க பிச்சுன்னு ஓடுவாங்க. அவர்களே காட்டி கொடுப்பார்கள். அரசியலே இல்லாமல் ஒரு தலைவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த ஓராண்டா தினம் மகனுக்கு எதிராக புகார் சொல்கிறத தவிர அவருக்கு வேறு வேலையே இல்லை. என்னங்க இது? உங்கள் மகனுங்க, மகனாக கூட இருக்கணும் அவசியம் இல்லைங்க. ஒரு தனிநபருக்கு எதிராக 24 மணி நேரமும் விமர்சனம் செய்வது, விஷம் கக்குவது தான் உங்கள் வேலைன்னா அது என்ன அரசியல்?
பேர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல இருக்குல்ல.
என்ன இது பேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா உங்கள் மகன் இல்லைன்னு ஆயிடுவாரா?
Anbumani யோட ஐடென்டி கார்டே Ramadoss அவர்கள் தானே.
நீங்கள் தானுங்க. நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டி, நீங்கள் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அவர் உங்கள் மகன். Anbumani பின்னால் யார் பேரை போட்டுப்பார்? உங்கள் அப்பா பேரை தான் போட்டுப்பார்.